சொல்லு சொல்லுடா.
ஆமா,
சொல்றா, எடுக்கிறேன்.
இது ஒண்ணா, அடுத்து அதோ ஒண்ணு இருக்கா அது, அதுக்கப்புறம் அந்த மலை, அதான் ராஜகிரின்னு சொல்லுவாங்க.
பின்னாடி பார்த்து.
சேர்த்து ஆஹ் அதே மாதிரி இந்த ஒவ்வொரு இந்த மதில் சுவர் இருக்கு பாத்தியா, அறுபது அடி அறுபது அடி அகலம் இருக்கும்.
அதான் அந்த ராஜகிரியா.
அது இதோ இங்க இருந்து அப்படியே போகும் ஃபுல்லா. அது ஃபுல்லா இதுவாகி எல்லாமே ஒரு ஒரு இதுலயும் ஒரு ஒரு ஐம்பது மீட்டருக்கும் ஒரு ஒரு வாட்ச் டவர் இருக்கும். தான் ஒரு காவலாளி நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. எட்டு வருஷத்துக்கு போற இதுல நடந்திருக்கு. எட்டு வருஷமா அந்த மலை மேல இருந்து யாரு கீழ இருந்து போயிட்டு வரான்றது கண்டுபிடிக்க முடியல. ஆனா அந்த மலை மேல எல்லாமே போயிட்டு வர்றதுக்கான பாதை அப்ப இருந்ததுன்னு சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. அப்புறம் அங்க வந்து அந்த அந்த ராஜா இதுக்கு போகணும்னா ஒரு பாலத்தை கடந்து தான் போக முடியும். அங்க வந்து அந்த தொங்கு பாலம்னு சொல்லுவாங்க.
தொங்கு பாலம்.
அப்ப வந்து அந்த பாகுபலி படத்துல வர மாதிரி அந்த பாலம் இப்படி எப்படியோ தூக்கி இறக்குவாங்க. இப்போ பர்மனண்டா நம்ம எல்லாம் போயிட்டு வர மாதிரி போட்டாங்க.
நாட்டாம் நான் தான். நாட்டாம.